ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம் ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். இறைவன் சித்திகள் மற்றும் அதிசயங்களின் மூலம் நம்மை ஏன் மகிழ்விக்க வேண்டும்? உறுதியற்ற ஆன்மீக சாதகர்களிடம் உள்ள மற்றொரு பொதுவான குறைபாடு என்னவெனில், இறைவன் அவர்களுக்கு தெய்வீக அனுபவங்களை அளிக்கவில்லை எனில் அவர்கள் ஆன்மீக ரீதியாக சலிப்பை உணர துவங்குகின்றனர். இறைவன் சித்திகள் மற்றும் அதிசயங்களின் மூலம் நம்மை ஏன் மகிழ்விக்க வேண்டும்? இவற்றிற்கான நாட்டம் கொண்டு விட்டால் உங்களுக்கு இறைவன் தேவையில்லை. நீங்கள் அவனை காண மாட்டீர்கள். நீங்கள் உண்மையிலேயே இறைவனை விரும்பினால் நீங்கள் வேறு எதற்காகவும் சித்திகளுக்காகவும் கூட ஏக்கம் கொள்ள மாட்டீர்கள். அற்புத சித்து விளையாட்டுகளை நிறைவேற்றும் வல்லமையை அடைந்திருப்பது என்பது ஒருவர் இறைவனை அறிந்துள்ளார் என்பதற்கான அறிகுறியாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. தெய்வீக மனிதன் இத்தகைய திறமைகளில் ஆர்வம் காட்ட மாட்டான். அவன் ஒரே ஒரு மகாசக்தியான இறைவனையே வணங்குகிறான். நீங்கள் இறைவனை அறியும் பொழுது நீங்கள் அற்புத சித்திகளை பெற்றிராமல் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு தேவை என்றால் உங்களுடைய கட்டளைக்கு பிரபஞ்சத்தின் அனைத்து சக்தியும் அடிபணியும். இறைவன் இந்த வாழ்வில் எனக்கு நிறைய சித்திகளை கொடுத்திருக்கிறான். ஆனால் நான் அவற்றை அவனிடமே திருப்பி அளித்து விட்டேன். அவன் அதனை பயன்படுத்துமாறு கூறும் பொழுது மட்டுமே நான் அவற்றை பயன்படுத்துகிறேன். நான் பிறந்த கோரக்பூரில் இருக்கும் கோரக்நாத் என்ற மகானுடன் மதுசூதனன் என்ற சித்தருடைய சந்திப்பை பற்றிய கதை ஒன்று இருக்கின்றது. நான் இந்த கதையை கேட்டபொழுது சித்திகள் மீதான என் விருப்பம் மறைந்துவிட்டது. கோரக்நாத் இறையொளி பெற்ற ஒரு யோகியிடம் இருக்கும் அஷ்டமா சித்திகள் அல்லது ஐஸ்வர்யங்களை அடைந்திருந்தார். அவர் தன் உடலை விட்டு பிரிய வேண்டிய நிலை வேளையில் தன் சித்திகளை ஒரு தகுதியான ஆன்மாவிற்கு வழங்க விரும்பினார். குருமார்களால் அவ்வாறு செய்ய முடியும். எலியாவின் சக்தி வாய்ந்த சால்வை எலிசாவிற்கு வழங்கப்பட்டது போல ஒரு நாள் காசியில் கங்கை கரையோரத்தில் ஆன்மீக முன்னேற்றம் அடைந்த ஆன்மாவான ஒரு இளைஞன் நிற்பதை தன் தெய்வீக காட்சியில் கண்டார். சூட்சுமமாக ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்லும் ஆற்றலின் மூலம் அவ்விளைஞனான மதுசூதனன் முன்னே கோரக்நாத் தோன்றினார். அவ்விளைஞன் நிமிர்ந்து மகானை பார்த்து கூறினான், தயை கூர்ந்து என் முன்னால் நிற்காதீர்கள், நீங்கள் சூரியனை மறைக்கின்றீர்கள். மகான் பதிலளித்தார், நான் யார் என்று உனக்கு தெரியுமா? நான் கோரக்நாத். எனக்கு தெரியும், இளைஞன் மறுமொழி கூறினான். ஆனால் நான் இப்பொழுது என் வழிபாடுகளில் மும்முரமாக உள்ளேன். சிறிது நேரம் கழித்து அவன் மகானிடம் வினவினான், என்னிடமிருந்து உங்களுக்கு என்ன வேண்டியிருக்கின்றது? கோரக்நாத் விவரித்தார், என்னிடம் அஷ்டமா சித்திகள் இருக்கின்றன. நான் இந்த சிந்தாமணியை விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றும் மாயக்கள். எவருக்கு அளிக்கின்றேனோ அவர்கள் அந்த சித்திகளை அடைவார்கள். நான் அவற்றை உனக்கு அளிக்க விரும்புகிறேன். மதுசூதனன் கூறினான், சரி, அவற்றை எனக்கு அளியுங்கள். அதன் பிறகு கோரக்நாத் திகைக்கும்படியாக அவன் அம்மாய கல்லை வாங்கி கங்கை நீரில் வெகு தூரத்திற்கு எறிந்தான். ஏன் இப்படி செய்தாய்? கோரக்நாத் கோரிக்கை விடுத்தார். இளைஞன் கூறினான், இன்னமும் மாயை, இன்னமும் மாயை. நான் விரும்பியவாறு செய்யவே அந்த சித்திகள் எனக்கு அளிக்கப்பட்டன அல்லவா? நல்லது.
அதனால் அவற்றிற்கான நான் கண்ட ஒரே பயன் அதுதான். ஏற்கனவே நான் அடைந்திருக்கும் அனுபூதியுடன் ஒப்பிடுகையில் அவை ஒன்றுமே இல்லை. மகான் கோரக்நாத் அவன் தாழ் பணிந்து கூறினார், என்னை இறைவனிடத்தில் இருந்து விலக்கி வைத்திருந்த இறுதி மயக்கத்திலிருந்து நீ என்னை விடுபட செய்து விட்டாய். சில சமயங்களில் மகான்கள் கூட குறிக்கோளிலிருந்து திசை மாறி செல்கின்றார்கள். கோரக்நாத் தன் சித்திகளை தாண்டி இறைவனிடம் செல்ல இயலாத அளவிற்கு வசீகரிக்கப்பட்டு இருந்தார். ஆனால் இறுதியில் அவர் அந்த பொக்கிஷம் போன்ற உடைமையின் மீதான பற்றை துறந்த பின்னர் அவர் இறை ஐக்கியத்தை எய்தினார். பாருங்கள், மாயை பல்வேறு வடிவங்களை எடுக்கின்றது. ஆனால் தெய்வீக பக்தன் இந்த கதையில் வரும் மதுசூதனனை போன்று ஒரே நோக்கமுடையவனாக இருக்கின்றான். நீங்கள் இறைவனை நேசிக்கும் பொழுது வேறு எதன் மேலும் ஆசை கொள்ள மாட்டீர்கள். ஏனென்றால் நீங்கள் பெற முடியக்கூடிய எதனையும் விட மிக அதிக அன்பிற்குரியவன் இறைவன்தான். பக்தன் இறைவனுக்கு பதிலாக வேறு எதனையும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். பக்தன் இறைவனை எல்லாம் என்றும் அவனை என்றென்றும் இருப்பவன் என்றும் வாழ்வின் அனைத்து இன்னல்களிலிருந்தும் நமக்கான நிச்சயமான புகலிடம் அவன் மட்டுமே என்றும் அறிவான். மாறாத சத்தியத்தில் வாழுங்கள். ஒரு சமயத்தில் இவ்வுலகம் மிகவும் நிஜமானதாக எனக்கு தோன்றியது. ஆனால் இப்பொழுது அதை வெறும் திரைப்படம் போல அனுபவிக்கின்றேன். என் அன்னை கோரக்பூரில் அமர்ந்து கொண்டு எனக்காக மாம்பழ தோலை உரித்தெடுப்பதை நான் காண்கின்றேன். நான் நேசித்த என் அன்னை இப்பொழுது உயிரோடு இல்லை என்றாலும் கூட இப்பொழுது நிகழும் நிகழ்வை போலவே அதை என்னால் தெளிவாக காண முடிகின்றது. என்னுடைய குழந்தை பருவத்து அந்த ஆரம்ப கால காட்சிகள் எல்லாம் எனக்கு தோன்றிக் கொண்டிருக்கின்றன. அதை போன்றே இப்பொழுது நீங்கள் அனைவரும் என்னுடன் அமர்ந்து இருக்கும் இந்த தற்போதைய திரைப்பட காட்சி பகுதி கூட ஒரு நாள் மறைந்து தொடர்ந்து நடைபெறும் காலம் எனும் திரைப்படத்தில் புதிய காட்சிகளாலும் நடிகர்களாலும் மாற்றி வைக்கப்படும். ஆனாலும் இது எப்போதும் பேரண்ட திரைப்பட ஆவண காப்பகத்தில் நீடித்திருக்கும். நான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு அதை இடைவிடாமல் வந்து சென்று கொண்டிருக்கின்ற திரைப்பட காட்சியை போன்று பார்த்து கொண்டிருக்கும் பொழுதிலும் பெரும்பாலான சமயங்களில் இந்த பூலோக திரைப்படம் என் உணர்விலிருந்து விலகிவிடும். நான் என் அகத்தே மாறாத சத்தியத்திற்குள் செல்கின்றேன். இறைவனை நாடுவதற்கான வழி அதுவே. அந்த சாசுவத உணர்வில் வாழுங்கள். உலகம் முழுவதும் தேடுவதன் மூலம் நீங்கள் இறைவனை காண மாட்டீர்கள். படைத்தவனை பற்றிய அறிவுபூர்வமான சொற்பொழிவுகள் உங்களுக்கு இறைவனை வழங்காது. ஆனால் அகத்தே அவனை நாடுவதன் மூலம் ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்தால் அவனை நீங்கள் காணலாம். இறைவனுக்கான வழி புத்தியின் வாயிலாக அல்ல, ஆனால் உள்ளுணர்வின் வாயிலாகத்தான் உள்ளது.
இறைவனுடனான உங்கள் ஆன்மாவின் தொடர்பிலிருந்து உள்ளுணர்வு பூர்வமாக நீங்கள் அனுபவிப்பதை கொண்டு ஆன்மீகம் மதிப்பிடப்படுகிறது. எப்பொழுதும் நீங்கள் இறைவா என்னிடம் வா என்று அகத்தே அவனிடம் பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது அது மிகவும் எளிது. உங்களுக்கும் இறைவனுக்கும் இடையில் எதற்காக சந்தேகம் எனும் தடையை எழுப்புகின்றீர்கள்? நீங்கள் அவனை நேசித்து அவனுடன் அகத்தே உரையாடிக் கொண்டு அவன் உங்களுடன் இருக்கின்றான் என்பதை அறிந்தால் நீங்கள் தியானம் செய்வதாக பாவனை செய்து கொண்டு இறைவனை தவிர அனைத்தின் மீதும் அழிந்து கொண்டிருக்கும் மனதுடன் கவனக்குறைவாக வெறுமனே மௌனத்தில் அமர்ந்து கொண்டிருக்கும் மணிக்கணக்கான நேரங்களிலிருந்து கிடைப்பதை காட்டிலும் அதிக பலனை பெறுவீர்கள். அவனை உங்கள் இதயத்தில் எல்லா நேரமும் வைத்திருங்கள். நீங்கள் தியானம் செய்யும் பொழுது தெய்வீக தொடர்பில் ஆழ்ந்து செல்லுங்கள். இறுதியாக நீங்கள் முழுவதுமாக இறைவனை சார்ந்து இருக்கின்றீர்கள். இறைவனின் சக்தி இல்லாமல் ஒரு வார்த்தை கூட உங்களால் உச்சரிக்க முடியாது. அவன் உங்கள் இதயத்தில் துடிக்கின்றான். உங்கள் மூளை மூலமாக சிந்திக்கின்றான். நீங்கள் அறிவதற்கு முன்னரே உங்களுடைய ஒவ்வொரு எண்ணத்தையும் செயலையும் அவன் அறிவான். நீங்கள் எதற்காக அவனை சந்தேகிக்கின்றீர்கள்? அவனிடம் நேரடியாக பேசுங்கள். இறைவனுடன் உரையாடுங்கள். இறைவன் உங்களை ஏமாற்ற மாட்டான். இறைவனுடன் உரையாடுவதற்கு மௌனம் அவசியம். மனிதர்களோடு கலந்துரையாடுவதற்கு செவிமடுக்கத்தக்க குரல் தேவை. இறைவனுடன் கலந்துரையாடுவதற்கு மௌனம் தேவை. அதிகமாக பேசுபவர்கள் இறைவனுடன் இருப்பதில்லை. அவர்களுடைய எண்ணங்களில் இறைவனுக்காக மிக சிறிது நேரமே உள்ளது. அகத்தே இறைவனுடன் உரையாடுபவர்கள் புறத்தே மிக அமைதியாக இருப்பார்கள். அவர்களுடைய சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சரி, அவர்கள் பழக்கமாக மிகவும் அமைதியாக இருப்பார்கள். பக்தனுக்கு இறைவனிடத்தில் கூற வேண்டிய விஷயங்கள் ஏராளமாக இருக்கின்ற காரணத்தால் அவனுக்கு பிறரிடம் கூறுவதற்கு மிக குறைந்த அளவே இருக்கின்றது. இறைவனிடம் கூறுவதற்கு அதிகம் உள்ளவர்கள் பேசினாலும் அவர்களுடைய சொற்கள் இறைவனை பற்றி இருக்கும் மற்றும் அவை ஞானமும் புரிதலும் நிறைந்திருக்கும். இறைவனை உணர்ந்தறிதல் துவங்கும் பொழுது பயனற்ற விஷயங்களுக்காக உங்களுக்கு நேரம் இருப்பதில்லை. நீங்கள் தனிமையில் இருக்க விரும்புவீர்கள். இறைவனும் நீங்களுமே இறைவனோடு கழிக்கக்கூடிய மதிப்பு மிகுந்த ஒரு வினாடியையும் வீணாக்க விரும்ப மாட்டீர்கள். அத்தகைய பக்தர்கள் செயலாற்றும் பொழுது அச்செயல் இறைவன் மேல் அவர்களுக்கு உள்ள அன்பின் உணர்வை ஒருபோதும் குறைக்காது. பயனற்ற உரையாடல் இறைவன் பால் உள்ள பக்தியை இழக்க செய்கிறது. அது இறைவனிடமிருந்து மனதை விலக்கி விடுகின்ற மன அமைதியின்மைக்கு ஊட்டமளிக்கின்றது. நேற்று என்சினடஸில் ஒரு குளத்தின் அருகே நான் அமர்ந்து கொண்டிருந்தேன். அங்கு அநேகர் அரட்டை அடித்துக் கொண்டிருந்தனர். ஆனால் நான் வானமும் மற்ற அனைத்தும் மூழ்கியிருந்த தெய்வீக பிரகாசத்தின் அந்த எல்லையற்ற பேரொளியில் நிலைத்திலைத்திருந்தேன். நான் அந்நேரம் முழுவதும் மௌனத்தை கடைபிடித்தேன். அது வலிய திணிக்கப்பட்ட நிலை அல்ல, ஆனால் ஒருவருடைய இயல்பின் ஒரு பகுதியாக ஆகின்ற அக அசைவின்மையும் அமைதியும் ஆகும். உங்கள் மனதை இறைவன் மீது வைத்திருக்க இடைவிடாமல் முயற்சி செய்யுங்கள். எல்லா நேரமும் அவனுடனேயே இருங்கள். இறைவனுடைய இருப்பை பயிற்சி செய்யுங்கள். உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். இந்த பரபரப்பான உலகில் பகல் பொழுது என்பது மாயையின் விளையாட்டு மைதானம். அந்த மாயையை வெல்வதற்கு ஒரே வழி உங்கள் மனதை இறைவன் பால் வைத்திருப்பதே. இரவு வந்தவுடன் உலகத்தினையும் உங்கள் பகல் நேர கவலைகள் எல்லாவற்றையும் கைவிட்டுவிட்டு தியானம் செய்யுங்கள். இறை அன்பில் மெய் மறந்திருங்கள். அவனுடன் இருப்பது உறக்கத்தை விட கோடிக்கணக்கான மடங்குகள் அதிக ஆனந்தமயமானதாகவும் வலிமையூட்டுவதாகவும் இருக்கும். நாம் ஆன்மாக்கள் சதை பிண்டங்கள் அல்ல. நாம் ஆன்மாக்கள் தனிப்படுத்தப்பட்ட பரம்பொருள். அதனால்தான் நாம் இறைவனிடத்தில் திரும்பச் செல்ல வேண்டும். நாம் நம்மை ஆன்மாக்களாக எண்ண வேண்டும், சதை பிண்டங்களாக அல்ல. நான் என் தாய் தந்தையரின் உருவப்படத்தை காணும் பொழுது என் தேகம் அவர்கள் மூலம் பெறப்படுத்தது என்பதை என்னால் நம்ப முடியவில்லை. ஏனெனில் அவர்களும் இறைவனால் உருவாக்கப்பட்டவர்களே என்று எனக்கு தெரியும். அந்த இறை குயவன் களிமண்ணை உருவாக்கி அதிலிருந்து என் தாய் தந்தையரையும் என்னையும் வடிவமைத்தான். எனில் என் தாய் தந்தையர்கள் என்னை படைத்தார்கள் என்று எவ்வாறு கூறுவேன்? சொர்க்கத்தில் இருக்கும் எனது தெய்வ தந்தை மட்டுமே என்னுடைய வருகைக்கு பொறுப்பாளி. அதை போலவே ஆதிசங்கரர் கூறினார், பிறபிறப்பு இல்லை, குலம் யாதும் இல்லை, தாயும் தந்தையும் யாரும் இல்லை. அவன் நான், அவன் நான், தூய ஆன்மா, அவன் நான். இப்பொழுது அந்த பூவுலக பெற்றோர்கள் மறைந்து விட்டார்கள். ஆனால் என்னுடைய உணர்விலும் என்னுடைய ஆன்மாவின் நினைவுகளிலும் நான் இறைவனின் ஒரு பகுதியாக இருப்பது போலவே அவர்கள் இறைவனின் ஒரு பகுதியாக இருக்கிறார்கள். எனவே அவர்கள் என்னுடைய தாய் தந்தையர்கள் என்று அழைப்பது மூலமாக என்னுடைய அந்த நினைவை எவ்வாறு வரம்புக்குட்படுத்திக் கொள்ள முடியும்? பெற்றோரிடத்தில் பக்தி இறை பக்திக்கு அடுத்ததாகும். ஏனெனில் உங்களை பராமரிப்பதற்காக உங்களுடைய உண்மையான தெய்வ தந்தை அவர்களை நியமித்தான். ஆனால் உங்களுடைய முதல் விசுவாசம் உங்கள் தாய் தந்தையருக்கு பின்னால் இருக்கும் அந்த தெய்வ தந்தையான இறைவனிடம் இருக்க வேண்டும். இறைவனை உங்கள் தந்தை, இறைவனை உங்கள் தாய், இறைவனை உங்களது ஈடிணையற்ற அன்பு இறைவனுடன் இருக்கும்போது பெற்றோர் மற்றும் பிற மனித உறவுகள் அற்புதமானவை. ஆனால் இறைவன் உடனில்லையெனில் அவை இந்த ஒரு பிறவிக்கு கர்ம வினை விதிகள் மற்றும் இயற்கைக்கு இடையிலான விளைவு மட்டுமே. இறைவன் தன்னுடைய எண்ணத்தையும் அன்பையும் நம்முடைய இதயத்தில் வைத்திராவிட்டால் இந்த உறவுகளுக்கு ஒரு பொருளும் இல்லை.
உங்களது ஆன்மா எவ்வளவு அற்புதமானது என்பதையும் அத்துடன் நீங்கள் அகந்தையினால் அதனுடைய வெளிப்பாட்டை எவ்வாறு பாழ்படுத்தி இருக்கிறீர்கள் மற்றும் தவறான செய்கையினால் அந்த தெய்வீக உணர்வு நிலையை எவ்வாறு குலைத்திருக்கின்றீர்கள் என்பதையும் மட்டும் அறிந்தீர்கள் ஆனால் நீங்கள் மிகவும் அதிர்ச்சி அடைவீர்கள். இந்த வாழ்வை மிகவும் கவர்ச்சிகரமானதாக பலர் கருதுகின்றார்கள். ஆயினும் காலப்போக்கில் அவர்கள் களைப்படைந்து மரணத்தில் சுயநினைவின்றியே ஆன்மாவை நோக்கி செல்லுகின்றார்கள். என்னுடைய உணர்வு முற்றிலும் எதிர்மாறானது. நான் இப்பொழுதும் ஆன்மாவில் வாழ்கின்றேன். ஆயினும் இந்த உலகில் எவ்வாறேனும் என்னுடைய பணிகளை தொடர்கிறேன். ஆனால் எதன் மேலும் பற்று வைக்க நான் என்னை அனுமதிப்பதில்லை. ஏனென்றால் வாழ்க்கையின் ஏற்ற தாழ்வுகளையும் நிலையின்மையையும் நான் காண்கிறேன். கொடுமைகளை காண்கிறேன். பெரிய மீன் சிறிய மீனை விழுங்குவதை, ஒரு விலங்கு மற்றொன்றை உண்டு வாழ்வதை, மனிதன் மனிதனோடு போரிடுவதை, ஏழ்மை மற்றும் பிணியின் கொடுமைகளை நான் கூறுகின்றேன். இறைவா, இது உனது நாடகம், அவ்வாறே இருக்கட்டும். உன்னுடைய சித்தத்தின்படி நடப்பதை தவிர அந்நாடகத்தில் ஒரு பாத்திரமாக இருப்பதை பற்றி எனக்கு அக்கறை இல்லை. என்னால் முடிந்த வரையில் விரைவாக உன்னுடைய பணியை நிறைவேற்றிவிட்டு உன்னுடைய இந்த நாடகத்திலிருந்து வெளியேறி விடுவேன். ஆனால் இந்த மாய இன்பவியல் மற்றும் துன்பவியல் நாடகத்திலிருந்து மற்றவர்களையும் விடுவித்து அழைத்துச் செல்ல விரும்புகின்றேன். இந்த வாழ்க்கையை மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். நீங்கள் அறிந்து கொள்வதற்கு முன்பே அது மறைந்துவிடும். நம்முடைய குழந்தை பருவத்தில் வாழ்க்கை மிக அழகானதாக தோன்றியது. ஆசைக்கு அதிகமான பொருட்களும் அனுபவிப்பதற்கு அதிகமான விஷயங்களும் பொறுப்பின்றியே கிடைத்தன. ஆனால் இப்பொழுது வாழ்க்கை எப்படி இருக்கின்றது என்று பாருங்கள். அந்த கனவுகள் அனைத்தும் மறைந்து விட்டன. அதை போன்றே வாழ்க்கையில் இந்த அத்தியாயம் கடந்துவிடும். ஆனால் இந்த வாழ்க்கை உங்களுக்கு இருக்கும் வரையிலும் இறைவன் என்ற ஒரே எண்ணப்போக்கு மட்டுமே உங்கள் மனதில் வைத்திருக்கவும். நீங்கள் உண்மையாகவே இறைவனை தேடினால் உங்களுடைய அன்பை இறைவனால் எப்படி தடுக்க முடியும்? இடைவிடாமல் அகத்தே இறைவனுடன் பேசுங்கள். பிறகு இறைவனால் உங்களை விட்டு விலகி இருக்க முடியாது. என் அன்னைக்கு தர ஆன்மாவின் அழைப்பு, என் அன்னைக்கு தா ஆன்மாவின் அழைப்பு. இனி அவள் மறைந்திருக்க முடியாது. கண்களை மூடி இறைவனை நினைத்து உங்கள் ஆன்மாவிலிருந்து தெய்வீக அன்னைக்கு அழைப்பு விடுங்கள். இதை எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் உங்களால் செய்ய முடியும். நீங்கள் எதை செய்து கொண்டிருந்தாலும் சரி, மனதிற்குள் இறைவனுடன் உரையாட முடியும். என் இறைவா, நான் உனக்காக காத்திருக்கின்றேன். உன்னை தவிர வேறு ஒன்றும் எனக்கு தேவையில்லை. உன்னுடனேயே எப்பொழுதும் இருக்க ஏங்குகின்றேன். நீ என்னை உன்னுடைய பிரதிபிம்பமாக படைத்திருக்கிறாய். என்னுடைய இல்லம் உன்னிடத்தில் இருக்கின்றது. என்னை உன்னிடமிருந்து விலக்கி வைக்க உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. உனது பிரபஞ்ச நாடகத்தின் மாயையினால் தூண்டப்பட்டு நான் தவறிழைத்து இருக்கலாம். ஆனால் நீயே என்னுடைய தாய்.
என்னுடைய தந்தை என்னுடைய நண்பன் என்பதால் நீ என் தவறுகளை மன்னித்து என்னை ஏற்றுக்கொள்வாய் என்று எனக்கு தெரியும். நான் பேரில்லத்திற்கு செல்ல விழைகிறேன். நான் உன்னிடம் வர விழைகிறேன். தொடரும். ஓம்.